Trichy அருகே சினிமா பட பாணியில் சேவல் சண்டை சூதாட்டத்தில் ஈடுபட்டவர்களை விரட்டி பிடித்த தனிப்படை போலீசார் 7 பேர் கைது, 7 சேவல்கள் மற்றும் 12 இருசக்கர வாகனங்கள் 6000 ரூபாய் பறிமுதல் செய்து தனிப்படையினர் அதிரடி. தமிழகத்தில் சேவல் சண்டை தடை செய்யப்பட்டுள்ளது. சேவல் சண்டைகள் நடத்தப்பட்டால் உரிய அனுமதி பெற்று நடத்தப்பட வேண்டும் என தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. ரகசியமாக சேவல் சண்டையில் ஈடுபட்டு சூதாட்டத்தில் ஈடுபட்டவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக காவல்துறை தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகிறது. இந்நிலையில் திருச்சி மாவட்டம் இருங்கலூர் பகுதியில் SRM மருத்துவக் கல்லூரி அருகே காட்டுப்பகுதியில் சேவல் சண்டை மூலம் சூதாட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக காவல்துறையினருக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தது. அதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்டம் SP Varunkumar உத்தரவின் பேரில் லால்குடி DSP Raghupathi ராஜா தலைமையில் 2 சப் இன்ஸ்பெக்டர்கள் தனிப்படையினர் அமைத்து 20க்கும் மேற்பட்ட போலீசார் இருங்கலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராமங்களில் அதிரடி சோதனையில் மேற்கொண்டனர். சினிமா பட பாணியில் ஆங்காங்கு ஒருவர் இடமாக நுழைந்து ரகசியமாக சோதனையிட்டனர். அப்போது இருங்கலூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு பின்புறம் உள்ள தோப்பில் சேவல் சண்டை நடத்தி சூதாட்டத்தில் சிலர் ஈடுபட்டு வந்தனர். இதையடுத்து போலீசாரை பார்த்ததும் அங்கிருந்தவர்கள் தப்பி ஓட முயற்சித்தனர். அவர்களை போலீசார் மடக்கி பிடித்த போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் 7 பேரை பிடித்து சமயபுரம் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். 7 பேர் கைது விசாரணையில் இருங்கலூர் பகுதியைச் சேர்ந்த அனீஸ் அகமது, கணேஷ்மூர்த்தி, சுரேஷ், பூபதி, ஜான் நெப்போலியன், அஜித் மற்றும் சிறுவர் உட்பட 7 பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து 7 பேர் மீது வழக்கு செய்து அவர்களிடமிருந்த 7 சேவல்கள், 12 மோட்டார் சைக்கிள்கள், 7 செல்போன்கள் மற்றும் ரூபாய் 6000 பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் இது தொடர்பாக சேவல் சண்டை சூதாட்டத்தில் ஈடுபட்டோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சேவல் சண்டை சூதாட்டத்தில் ஈடுபட்ட நபர்களை பிடித்து காவல்துறையினருக்கு SP Varunkumar மற்றும் லால்குடி துணை காவல் கண்காணிப்பாளர் ரகுபதி ராஜா மற்றும் காவல்துறையினருக்கு பொதுமக்கள் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.